தமிழ்நாடு முழுக்க ஜாக்டோ ஜியோ இன்று வட்ட தலைநகரிலே ஆர்ப்பாட்டத்தை 10 அம்ச கோரிக்கையை முன்வைத்து ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் துவங்கி இருக்கிறோம். கடந்த 4 ஆண்டுகளாக எந்த விதமான வாக்குறுதியும் எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றாத பட்சத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை கவனத்தை ஈர்த்து எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற நிலைப்பாடின் காரணமாக, குறிப்பாக முத்தாய்ப்பான கோரிக்கையான முதல் கோரிக்கையான வாழ்வாதார கோரிக்கையான பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்திட வேண்டும், சிபிஎஸ் ரத்து செய்திட வேண்டும் என்கின்ற பிரதான கோரிக்கை வைத்து நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கிறோம். இதற்காக குழு அமைக்கிறேன் என்று சொன்னதை குழுவை நிராகரிக்கிறோம் ஜாக்டோ ஜியோ. எனவே நான் ஆட்சிக்கு வந்தால் உங்களுக்கு பழைய பென்ஷனை தருவேன் என்று சொன்ன முதல்வரே, உங்களால் தான் நான் ஆட்சிக்கு வந்திருக்கிறேன் ஜாக்டோ ஜியோ என்று உத்தரவாதம் கொடுத்த முதல்வர் அவர்களே, இன்று IAS பேச்சை கேட்டு தவறான வழிக்கு செல்ல வேண்டாம் என்று நாங்கள் எச்சரிக்கின்றோம். ஏனென்றால் ஆசிரியர் அரசு ஊழியர் 4 ஆண்டுகளாக இந்த ஜாக்டோ ஜியோ நம்பிக்கொண்டிருக்கிறது.
இந்த அரசு 4 ஆண்டுகளாக பாதுகாத்தான்.
மீண்டும் நாங்கள் நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கிறோம். எனவே அந்த IAS அதிகாரிகள் அதை புறந்தள்ளிதான் மதிய உணவு திட்டத்தை காமராசர் அவர்கள் நடைமுறைப்படுத்தினார். டாக்டர் கலைஞர் அவர்கள் பல கோரிக்கையை நிறைவேற்ற முடியாது என்று IAS சொன்னாலும் அதை புறந்தள்ளிவிட்டு ஆசிரியர் அரசூழியருடைய சமூக நீதியை காத்து பல கோரிக்கையை மத்திய அரசுக்கு இணையான ஊதியத்தை எங்களுக்கு வழங்கி தந்தவர்.
சமூக
அந்த வழி வந்த நீங்கள் காலை சிற்றுண்டியை வழங்கி இன்று புரட்சிகரமாக மக்கள் மனதில் இடம்பெற்றவர் நீங்கள். அது மட்டுமல்ல, பல புரட்சிகர திட்டங்களை பள்ளியிலும் ஊழியர்கள் மத்தியிலும் மக்களுக்கும் செய்து கொண்டு வருகிறீர்கள், வரவேற்கிறோம். ஆனால் நாங்கள் கேட்ட பழைய பென்ஷனை நீங்கள் நடைமுறைப்படுத்திட வேண்டும். எனவே தந்தை வழியிலே நீங்கள் IAS நம்பாமல் ஆசிரியர் அரசுடைய நம்பிக்கை வேண்டும் என்ற வேண்டுகோள் இந்த நேரத்தில் வைக்கின்றேன். எனவே அது மட்டுமல்லாமல் EL surrender நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது, முடக்கப்பட்டதை விடுவிக்க வேண்டும் என்றும், இடைநிலை ஆசிரியர், முதுநிலை ஆசிரியர், உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியருடைய ஊதிய முரண்பாடுகள், அது மட்டுமல்லாமல் ஊர்ப்புற நூலகர்கள், சத்துணவு ஊழியர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், MRP செவிலியர்கள்,
அங்கன்வாடி
உள்ளாட்சி மன்றத்தினுடைய ஊழியர்களுக்கான அந்த கிராம உதவியாளர்கள் உள்ளிட்ட அத்தனை பேருடைய ஊதிய முரண்பாடையும் பகுதி நேர சிறப்பு ஆசிரியர்கள், தற்காலிக ஆசிரியர்களை நிரந்தரப்படுத்திட, காலி பணியிடத்தை நிரப்பிட, குறிப்பாக இடைநிலை ஆசிரியருடைய இந்த 243 அரசாணை ரத்து செய்திட உள்ளிட்ட கோரிக்கைகளை 10 அம்ச கோரிக்கைகளை வைத்து நான் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
பகுதி நேரம்
வருகின்ற 25ஆம் தேதி மாவட்ட தலைநகர் எங்கும் மறியல் போராட்டத்தை நடத்தியிருக்கிறோம். தமிழ்நாட்டு முதல்வர் கவனம் செலுத்தி எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றிட வேண்டும் என்ற வேண்டுகோளை இந்த நேரத்தில் வைக்கிறோம்.
இல்ல, ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை அரசு வழிகாட்டு நெறிமுறை வெளியிட்டிருந்தாங்க.
அதை நாங்கள் புறக்கணிக்கிறோம்.
அதுல உங்களுக்கு என்ன ஆட்சேபணம் இருக்கு?
அதுல புறக்கணிக்கிறோம். ஏன்னா எங்களுக்கான 50 விழுக்காடு பென்ஷன் நாங்க பெறணும். நாங்க ரிட்டையர்மெண்ட்
பென்ஷன் திட்டம் வந்து எது வேணாலும் வச்சுக்கலாம். அந்த பென்ஷன் திட்டம் பழைய ஒரு நிமிஷம் சார். அந்த பென்ஷன் திட்டம் பழைய ஓய்வூதிய திட்டமா இருக்கலாம், அல்லது நேஷனல் பென்ஷன் ஸ்கீமா இருக்கலாம், அல்லது இப்ப வந்திருக்கின்ற யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீமா இருக்கலாம். நீங்க எந்த பென்ஷன் ஸ்கீமோட எடுத்துங்க, கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் ஸ்கீமா இருக்கலாம். ஆனா நாங்கள் ஊழியர்கள் எதை கேட்கிறோம் அப்படின்னு சொன்னா, எங்களுடைய பென்ஷன் என்பது எப்படி இருக்கணும்னா, கடைசியாக நாங்கள் பெற்று வந்த ஊதியத்துல 50% டிஏவோட கொடுக்கணும். நம்பர் 1 அது. நம்பர் 2, எங்களிடம் கான்ட்ரிபியூஷனை வாங்கக்கூடாது, கான்ட்ரிபியூஷன் வாங்காம பென்ஷன் கொடுக்கணும். நம்பர் 3, பணியாளர்கள் நாங்கள் இறந்து விட்டால் எங்களுடைய ஃபேமிலிக்கு ஃபேமிலி பென்ஷனை கொடுக்கணும். நம்பர் 4, எங்களுடைய பணியாளர்கள் பணியில் இருக்கும்போதே முடக்குவாதம், கால் முறிவு, இது மாதிரி பணி செய்ய முடியாத ஒரு சூழல் ஏற்படும் போது அவர்களுக்கு இன்வாலிட் பென்ஷன் என்ற பென்ஷன் சட்டம் இருக்கு. இதுல டிசிஆர்ஜி இருக்கு. இதையெல்லாம் எங்களுக்கு கொடுக்கும் பட்சத்துல அது எந்த பென்ஷன் திட்டமாக இருந்தாலும் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்கிறோம். இது இல்லாத ஓபிஎஸ் சொல்லக்கூடிய பழைய ஓய்வு திட்டமாக இருந்தாலும் கூட அதை நாங்கள் நிராகரிப்போம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இல்ல,
தமிழகத்துல கடந்த
மார்ச் மாதம் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு பொது தேர்வு வருது. இந்த தருணத்துல உங்க போராட்டம் தீவிரப்படுத்துறீங்க, இந்த மாணவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாதா?
மாணவர்களுக்கு பாதிப்பு இல்லாம தான் அந்த போராட்டத்தை பிப்ரவரியிலே நாங்கள் முடிச்சுக்கிறோம். அடுத்த கட்டம் 25ஆம் தேதி. அதனாலதான் மார்ச்ல தான் 3ஆம் தேதி தான் தேர்வு தொடங்க இருக்கிறதுனால இதை மாநில ஒருங்கிணைப்பாளர் கூட்டத்தில் நாங்கள் பேசியிருக்கிறோம். மாணவர்கள் நலன் கருதி அடுத்த கட்டத்தை அடுத்த ஜாக்டோ ஜியோ குழு வந்து முடிவு செய்யும்.
கூறி முடிவு
மாணவர்களுக்கு எங்களால் எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாத வகையில நாங்க செயல்படுத்துவோம்.
அந்த
கட்டாயம் மாணவர்கள் நலன் சார்ந்துதான் ஜாக்டோ ஜியோ இருக்கு.
2021 தேர்தல் அறிக்கையில வந்து தமிழக முதல்வர் தெரிவித்திருந்தாரு. இது தொடர்ந்து பாத்தீங்கன்னா ஆண்டே முடிய போகுது, அவங்க ஆட்சியே முடிய போகுது. இன்னும் ஒரு ஆண்டு காலம் தான் இருக்கு. இந்த ஒரு ஆண்டு காலத்தை இது முடிக்கிற உங்களுடைய கோரிக்கை அவங்க தமிழக அரசு ஏத்துக்கலாம். 2026 தேர்தல் நீங்க எப்படி புறக்கணிப்பீங்களா, என்ன பண்ண போறீங்க?
26 தேர்தலை பொறுத்த வரைக்கும் அது எந்த கட்சின்ற முறையை நாங்க பாக்குறது இல்ல. எங்களுக்கு ஊழியர்களுடைய கோரிக்கைக்கு எதிராக இருக்கும் பட்சத்துல மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் அந்த சங்கங்கள்லாம் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ மெஜாரிட்டி அடிப்படையில அந்த முடிவின் அடிப்படையில எங்களுடைய திட்டத்தை நாங்க ஊடகத்துக்கு தெரிவிப்போம்.
கூடிய முடிவு
இல்ல, இப்போ பேசும்போது சொல்லியிருந்தீங்க 2023 24ல வந்து இப்போ வந்து நாடாளுமன்ற தேர்தல் 39 தொகுதி ஜெயிச்சதுக்கு நாங்க வந்து முழுக்க காரணமா இருந்தோம்ன்றீங்க.
நீங்க
அப்படி இருக்கும்போது தமிழக அரசு ஏன் உங்களுடைய கோரிக்கையை ஏத்துக்கல இது வரையும்?
அது தமிழக அரசு கிட்ட அந்த கேள்வியை நீங்களும் வைங்க.
அது எதிரொலியா என்ன இருக்குதா?
நாங்க சொன்ன
இல்ல, அது எதிரொலி 26
மாண்புமிகு தமிழ்நாட்டு இல்ல, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் இடத்துல மரியாதைக்குரிய பத்திரிகையாளரை கேட்டு எங்களுக்கும் பதில் சொன்னா நன்றாக இருக்கும்.
முதலமைச்சர்கிட்ட நீங்க சொல்லுங்க இதை.
இல்ல, 26 நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு சொல்லுங்க.
அந்த இல்ல.
26ல அதை சொல்லுவோம். 26ல அதை சொல்லுவோம்.
தேர்தலுக்கு முன்னதாக தமிழ்நாடு அரசு எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. எனவே இது குறித்து அப்போது முடிவு செய்வோம்.
அடுத்து ஓகே.